அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சி பரத்வாஜ். நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் நடிக்கும் நான் தனிநபர் நடிப்பு நடிப்பதற்காக இங்கு வந்துள்ளேன். நான் நடிக்கும் இந்த காட்சி சிவாஜி கணேசன் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் இருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சன் துரையை சந்திக்கும் போது அந்த காட்சியை நான் இரு நபராக ந- நடித்து காட்டப் போகிறேன். வலதுபுறத்தில் இருக்கும் இந்த கதாபாத்திரம் ஜாக்சன் துரை, இடதுபுறத்தில் இருக்கும் இந்த கதாபாத்திரம் வீரபாண்டிய கட்டபொம்மன். இப்பொழுது நான் நடித்து காட்டுகிறேன். உம் நேர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ? நீர்தான் ஜாக்சன் துரை என்பவனோ? சோல்ஜர் ஏது வெகு தூரம் வந்து விட்டீர். நட்பு விரும்பி அழைத்ததாக இருக்கிறேன், அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன். நட்பு வேண்டும், ஆனால் அதை கேட்ட நடத்தை இல்லை உம்மிடம். கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம், நீ கற்றுக் கொடுக்க முயல்வது அறிவீனம். நவாப்பிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்போம் நாங்கள், நீயாக என் பேடிக்கான வரவில்லை. பேட்டி கொடுப்பவர்கள் நாங்கள், இல்லை வைத்த நாட்டிற்குள்ளே உனக்கு நிற்க முடியாது. இருமாப்பு இன்னும் ஓயவில்லை உன்னிடம். எல்லாம் உடன் பிறந்தவை ஒழியாது. உன் மீது நான் குற்றம் சுமத்துகிறேன். என்னவென்று எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது. எண்ணிக்கை தெரியாத குற்றம். கேட்டா எண்ணிக்கை தெரியவில்லை, அதான் பிடித்தவனே சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் நீ வெள்ளத்திற்கு கிஸ்தி கொடுக்கவில்லை, எங்கள் பேரரசு கீழே திருப்பி செலுத்தவில்லை, வெகு காலமாக வரிப்பணம் வந்து செலுத்தவில்லை, இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை. கிஸ்தி பிறை வரி வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் எட்டாயா, நீர் பாய்ச்சி கண்டாயா, நாற்று நட்டாயா, களை விரித்தாயா, கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சளை வைத்து பணி புரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானகத்தவனே, எதற்கு கேட்கிற துறை, யாரும் கேட்கிற வரி? போரடித்து நெருக்க வைக்கும் வெளிநாட்டு மறவர் கூட்டம் பரங்கேறு உள்ளே போரிட்டு தலைகளை இதற்கெதிராக வைக்கிறதும் ஜாக்கிரதை ஜாக்சன் துரை. சதா. ஏய், துடிக்கிறது மீசை, அதற்கு அதற்கு என்ன நட்பு நாடி வந்த ஓரோ முறை தடுக்கிறது. என்ன மீசை முடிக்கிறாயா? இது ஆபத்திற்கு அறிகுறி. இப்பொழுதே உன்னை கைது செய்ய ஆட்களை அனுப்புகிறேன். ஆ!
ஏய்! மானம் வந்து நம்ம தமிழனுக்கு என் மடிவீடு கைகட்டும் தலை தரையில் உலட்டும். ஏய்! இன்னும் நான் எங்கள் திறமையை வளர்த்து இந்த firstlook சேனலை நானும் இன்னும் நிறையா பண்ணி அந்த சேனலை வந்து டெவலப் பண்ண நானும் ஹெல்ப் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.